இரண்டு இடங்களில் வாக்களித்தால் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் மத்திய தேர்தல் ஆணையக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும், சுதந்திரமான மற்றும் வெளிப்படை தன்மையுடன் தேர்தல் நடத்தப்படும் எனவும் தெரிவித்தார். பல்வேறு அரசியல் கட்சிகளிடமிருந்து ஏராளமான புகார்கள் வந்துள்ளதாகவும், வாக்காளர் பட்டியலில் நீக்கம், சேர்த்தல் தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டதாகவும் தெரிவித்தார். நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் டிஜிபி சங்கர் ஜிவால் ஆகியோர் சென்னையிலிருந்து விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு சென்றனர். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையில் நடைபெறும் இந்த இரண்டு நாள் கூட்டத்தில் தேர்தல் ஆயத்த பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. இக்கூட்டத்தில் அனைத்து மாநில தேர்தல் அதிகாரிகள், டிஜிபிகள் பங்கேற்க உள்ளனர். நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு சென்னை மாவட்டத்தை உள்ளடக்கிய மூன்று நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையங்களில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். மாவட்ட தேர்தல் ஆணையரும் கூடுதல் தலைமை செயலாளருமான ராதாகிருஷ்ணன், காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் ஆய்வு செய்தனர். அண்ணா பல்கலைக்கழகம், ராணிமேரி கல்லூரி, லயோலா கல்லூரி ஆகியவற்றில் மேற்கொள்ளவுள்ள வாக்கு எண்ணும் மையத்திற்கான முன்னேற்பாடுகள் குறித்து அலுவலர்களுக்கு ஆலோசனை வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.